ஒருத்தன் என்ன பண்ணுறா, தன்னோட கணவன்கிட்ட சொல்கிறா, ஏங்க நீங்களும் பக்கத்து வீட்டுக்காரும் ஒரே நண்பர்கள் தானே, அவர் பாருங்க அழகாக தன்னோட பிள்ளைய வந்து படிக்க வச்சாரு, படிக்க வச்சு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சாரு, கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க பையனையும் மருமகளையும் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டாரு. அங்கே அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாரித்து இவங்களுக்கு மாதம் மாதம் பணம் அனுப்புகிறாங்க. அவங்க பாருங்க பக்கத்தில் உங்கள் நண்பர் எவ்வளோ நிம்மதியாக இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவ. இதை கேட்டுகிட்டே இருந்தான் கணவன். அவன் எதுவுமே பதில் சொல்லலை. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு குரல் வருது. அவ என்ன சொன்னானா, ஏங்க உங்கள் நண்பரை பாருங்க, ஏதோ அவர் வசதி தகுந்தாப்புல அவர் பிள்ளைய படிக்க வச்சாரு, அது தகுந்தாப்புல ஒரு மருமகளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு, அந்த பொண்ணும் மருமகளும் அவங்க கூடயே இருக்காங்க. போன வாரம் கூட அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்ப அந்த மருமகளும் மகனும் அவங்கள அவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிட்டாங்க. நமக்கு என்ன பணம் வந்து என்ன புண்ணியம், ஆனால் பிள்ளையும் மருமகளையும் பார்க்குறாங்களே நம்ம கொடுத்து வைக்கலையே, அவங்க வெளிநாட்டிலலாம் இருக்காங்க, நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவ புலம்புனா அவ. அப்போதான் இவளுக்கே நிம்மதியாச்சு.